தங்கவயலில் இன்றைய செய்தி.
அங்க பார், அங்க பார், ஆக்சிடென்ட் கவர் பண்ணு சார், கவர் பண்ணு சார், கவர் பண்ணு சார். லைவ் ஆக்சிடென்ட் சார், பாருங்க சார். ஹாஸ்பிட்டல் எதிரில சார், ஹாஸ்பிட்டல் கவர் பண்ணுங்க சார். இப்போ உள்ள போவாங்க, வாபஸ் வந்துருவாங்க பாருங்க. ஃப்ரண்ட்ல போய் எடுங்க சார் அதை ஃபுல்லா. இங்க வர்றவங்க 10 நிமிஷத்துல போயிடுறாங்க சார். எங்க போயிடுறாங்கனாக்கா, ஒண்ணு போனா குப்பம் போறாங்க, இல்ல கோலாருக்கு போறாங்க, இல்லனாக்கா புரிஞ்சுக்கோங்க நீங்களே.
மனிதா இனி உன் விழிகள் சிவந்தால் உலகம் விடியும்.
சிவில் ஹாஸ்பிட்டல் 99% டெட் ஆயிட்டு இருக்குது இப்போ.
குட்ஸியோ குப்பமோடோ, இது நம்ம ஊருகா. நம்ம தான் இதை பார்த்துக்கணும், நம்ம தான் இதுக்காக சண்டை செய்யணும்.
ஏன்னாக்கா 500 ரூபாய்க்கு ட்ரீட்மெண்ட் பாக்குறவங்களும் இருக்கிறாங்க. 5 ரூபாய்க்கு சாரிடான் வாங்கி சாப்பிட்டு ஒரு காஃபி குடிச்சிட்டு வாழ்ந்து தான் சார் இருக்கிறோம்.
இந்த உடம்பு தான் நமக்கு இருக்கிற ஒரே ஆயுதம். இது உலகத்துக்கே தெரியப்படுத்துவோம். கூட்டுங்க மக்களை.
மிகப்பெரிய ஒரு போராட்டம். நாங்க தங்கவயல்ல இருக்கிற எல்லா இயக்கங்களும் எல்லா அரசியல் கட்சிகளும் எல்லாரையும் ஒண்ணு சேர்த்து ஒரு மிகப்பெரிய போராட்டம் பண்ணி வணக்கம் ஜெய்பீம் சார். என் பேர் வந்து நோயல் டொமினிக்னு, TSSK Kolar district president. இப்போ எதுக்காக நான் பேச வந்திருக்கிறேன்னாக்கா, பின்னாடி இருக்கிற building government general hospital, Kolar district hospital. இது இந்த ஹாஸ்பிட்டல் உருவான கதை வந்து கொஞ்சம் ஷார்ட்டா ஸ்டார்ட் பண்ணிட்டு அப்படியே பேசலாம்னு இருக்கேன் சார். இந்த பில்டிங் ஒன்றும் சும்மாலாம் கட்டிடல சார் யாருக்காகவும். ஏன்னா கோலார் கோல்டு ஃபீல்டுனாலே வந்து ஒரு மிகப்பெரிய ஹிஸ்டரி இருக்குது, நம்ம ஊருக்குள்ள அடங்கி இருக்குது எல்லாமே. அதெல்லாம் வெளியில இப்ப இருக்கிற யங்ஸ்டர்ஸ்க்கெல்லாம் தெரியணுன்றதுக்காக தான் நான் சொல்ல வரேன். இந்தியாவிலேயே ஃபர்ஸ்ட் ரயில்வே ஸ்டேஷன் உருவான ரயில்வே போர்ட் வந்து நம்ம KGFல தான் சார். KGFல ஃபர்ஸ்ட் எல்லாமே KGFல தான் வரும். ரயில்வே ஃபர்ஸ்ட்ல வந்துச்சு, கரண்ட் ஃபர்ஸ்ட் வந்துச்சு. இந்த பில்டிங் ஹாஸ்பிட்டல் மைசூர் மகாராஜா பீரியட்ல பண்ண ஹாஸ்பிட்டல் சார் இது. சுத்தி இருக்கிற எந்த தாலுக்குலயும் இது மாதிரி ஒரு இவ்வளவு பெரிய ஹாஸ்பிட்டல் வித் இன்ஃப்ராஸ்ட்ரக்சரோட எக்யூப்மெண்ட்ஸோட எந்த ஹாஸ்பிட்டலும் உருவாகல. நம்ம ஹாஸ்பிட்டல் வந்து ஒரு எக்ஸாம்பிளா இருந்துச்சு என்டையர் கோலார் டிஸ்ட்ரிக்ட். சுத்தி இருக்கிற எல்லா தாலுக்குல இருக்கிறவங்களும் ட்ரீட்மெண்ட் இங்க தான் அதிகமா வந்து வரலாறு இது, வரலாறு இது. பங்கார்பேட்டை, கோலாறு, மாலூர், முல்பாகல் இந்த பக்கம் வந்து ஜெனரல் ஹாஸ்பிட்டலுக்கு வரணும், நீங்க வந்து ட்ரீட்மெண்ட் பார்த்துன்னு போறது வரலாறு கோலார் டிஸ்ட்ரிக்ட் ஹாஸ்பிட்டல். பட் இன்னைக்கு என்ன பிரச்சனைனாக்கா வந்து டிஸ்ட்ரிக்ட் ஹாஸ்பிட்டல்ல வந்து தாலுக் ஹாஸ்பிட்டலா பண்ணோன்ற ஒரு சட்டம் வந்துக்கு sir. But already at present இந்த ஹாஸ்பிட்டல்ல வந்து சிடி ஸ்கேன் இல்ல, MRI scan இல்ல, ஒரு சர்ஜரி இல்ல, எதுவுமே இல்ல, வெறும் பில்டிங் தான் இருக்குது.
நாம கேட்கறது உரிமை, பிச்சை இல்ல, ஒத்த கோரிக்கை. அதுக்கு கெத்தா நிப்போம்.
150ல இருந்து 200 பெட் இருக்கணும் சார். ஆனா இருக்கு சார் நம்ம ஹாஸ்பிட்டல்ல. நம்ம ஹாஸ்பிட்டல்ல பெட்டுக்கெல்லாம் குறைச்சலே இல்ல. என்ன இந்த மெயின் ப்ராப்ளம்னாக்கா எக்யூப்மெண்ட்ஸ் ப்ராப்ளம். 22/12 மாசம் 2024, 22/12/2024ல கிருஷ்ண பைரகவுடா சொல்லியிருக்காரு ஹாஸ்பிட்டல் அப்கிரேட் பண்ணுன்ட்டுன்னு. டேட்டோட சொல்றேன் கேள் சார், அது ப்ரூஃப் தான் நம்ம பேசுவோம். நம்ம 22/12/2024ல கிருஷ்ண பைரகவுடா சொன்னாரு கோலார் டிஸ்ட்ரிக்ட் ஹாஸ்பிட்டல் வந்து அப்கிரேட் பண்ணுங்கன்னு சொன்னாரு. அவர் சொல்லியே எதுக்கு ஒண்ணு அப்கிரேட் பண்ணாத இருக்கிறீங்க சார்? இங்க இவ்வளவு பெரிய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இருக்கு, இவ்வளவு பெரிய பில்டிங் இருக்கு, பெட் இருக்கு, எல்லாம் இருக்கு. ஆனா மெயின் எக்யூப்மெண்ட்ஸோ டாக்டர்ஸோ இல்ல. தயவு செய்து நான் கேட்கறது என்னன்னாக்கா கொஞ்சம் எக்யூப்மெண்ட்ஸ் போடுங்க, ஒரு MRI scan போடுங்க, ஒரு CT scan போடுங்க. இங்க வர்றவங்க 10 நிமிஷத்துல போயிடுறாங்க சார். எங்க போயிடுறாங்கனாக்கா ஒண்ணு போனா குப்பம் போறாங்க, இல்ல கோலாருக்கு போறாங்க, இல்லனாக்கா புரிஞ்சுக்கோங்க நீங்களே. அப்போ எதுக்காக நான் அப்படி சொல்ல வரேன்? யாரையும் டீகிரேட் பண்ணல சார். என் மனசுல இருக்கிற வலியை நான் உங்ககிட்ட நான் ஷேர் பண்றேன். நான் யாரையும் வந்து குறை சொல்ல வரல சார். நான் எல்லாமே வந்து எல்கேஜில இருந்து அப்படியே படிச்சுனே கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா போவாங்கன்னா 10th வரைக்கும். பட் இங்க இருக்கிறவங்க என்னன்னாக்கா வந்து 10th இருந்து 9th 8th 7th அப்படியே எல்கேஜிக்கு வராங்க. எப்படி வராங்கனாக்கா இன்ஃப்ராஸ்ட்ரக்சருக்கெல்லாம் இல்லாத கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா போனாக்கா எதுவுமே இல்லாம போகுது. இது யாருடைய சதின்னு நம்மளுக்கு தெரியல. இப்ப எல்லாமே ஒன்னொன்னா போயின்னு இருக்கு சார். இப்ப டிஎஸ்ஓ இல்ல, டிஸ்ட்ரிக்ட் சர்ஜன் என்ற போஸ்டிங் இப்ப போகுது. இப்போ டிகிரேட் பண்ணனால வந்து அந்த போஸ்டிங் போகுது. டிஎஸ் போயிட்டாருனாக்கா கோலாருக்கு போனோம். எல்லாத்துக்கும் கோலாறு, எல்லாத்தையும் உருவாக்கி உருவாக்கி கோலார் தங்கவா இல்ல, ஒன்னொன்னா புதுசு புதுசா உருவாக்கி நம்ம இன்னொரு இடத்துல கொடுத்துட்டு கடைசியில நம்ம ஜனங்களை அவங்க கிட்ட போய் நிக்கிற நிலைமை வந்து இருக்கு. ஒரு சிக்னேச்சருக்காக டிஎஸ் போக விடக்கூடாது. KGF இருக்கிற எல்லா மக்களும் ஒண்ணு சேரணும். இந்த வீடியோ பாக்குறவங்க தயவு செய்து எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. நம்ம KGF இருக்கிற 3.5 லட்சம் பேர் இந்த வீடியோவை பார்க்கணும். நம்மளுக்கு இருக்கிற ஒரே ஒரு ஹாஸ்பிட்டல் எதுனாக்கா இதுதான். இருக்கிற ஒரே ஒரு டிஎஸ் நம்ம டிஸ்ட்ரிக்ட் சர்ஜனை விட்டோம்னாக்கா நாளைக்கு நம்மளுக்கு ரொம்ப பெரிய ப்ராப்ளம் ஆகும். எல்லாத்துக்கும் வந்து நம்ம கோலாருக்கு போன ஒரு சிக்னேச்சர் இருக்கு. இப்பவே வந்து மெடிசன்ஸ் எல்லாம் இல்லாம, எக்யூப்மெண்ட்ஸ் இல்லாம, டாக்டர்ஸ் இல்லாம எல்லாம் நம்ம கோலாறு குப்பம் போயின்னு இருக்கிறோம். நாளைக்கு ஏதாவது ஒண்ணு ஆயிட்டு ஒரு சிக்னேச்சர் வாங்கினா கூட நம்ம வந்து கோலாருக்கு போக முடியுங்களா? டிஸ்ட்ரிக்ட் சர்ஜன் போயிட்டாருனாக்கா எல்லாமே போயிடும். இப்படி கொஞ்சம் கொஞ்சமா எல்லாம் நம்மளோட உரிமையெல்லாம் போயினே இருக்குது. கொஞ்சம் கொஞ்சமா ஆயிடுச்சுன்னே இருக்கிறாங்க. இது இப்படியே போச்சுனாக்கா சில பல காலத்துல விட்டு அப்புறமா வந்து சிட்டிசன் ஒரு படம் வந்துச்சு, அத்திப்பட்டின்ற கிராமம் காணாம போயிடுச்சு. அது மாதிரி எல்லாம் மைன்ஸ் போயிடுச்சு, NIMH போயிடுச்சு, NIRM danger ஜோன்ல இருக்குது. சிவில் ஹாஸ்பிட்டல் 99% டெட் ஆயிட்டு இருக்குது. இப்போ இதுக்கு ஊருக்கு தூக்கி கேட்கணும். இது மாதிரி எல்லாம் ஒன்னொன்னா ஒன்னொன்னா போச்சுனாக்கா நாளைக்கு இந்தியா வரைபடத்துல கர்நாடகா ஸ்டேட் நம்ம இதுல மேப்ல KGF Kolar gold ஃபீல்டுன்ற ஒரு இடமே இருக்காம பண்றதுக்கு பிளான் பண்றாங்களா? அது இல்ல நம்மளுக்கு தெரியல சார். கடைசியில எல்லாமே போயிட்டு நம்ம ஒண்ணே இல்லாம ஒரு சக்கே தான் வாழணுமா? நம்ம எதுவுமே நம்ம உரிமை இழந்துனுக்குறோம். நம்மளுக்கு தேவையான எல்லாமே நம்ம இழந்துனுக்குறோம் சார். நம்ம ஏன்னா எங்களுக்கு வந்து எல்லாம் இழந்துட்டோம். நாளைக்கு ஒரு சிக்னஸ் என்ன கோலாருக்கு போக முடியுமா? My brothers and sisters, kindly think this one. எல்லாருமே யோசிங்க. ஹாஸ்பிட்டல் எதுவுமே இல்லை, எல்லாருக்குமே தெரியும். அதை நம்ம வாங்கலாம், அது நம்ம போராடி வாங்கலாம். திரும்பி சிடி ஸ்கேன் வாங்கலாம், எம்ஆர்ஐ ஸ்கேன் வாங்கலாம், டாக்டர்ஸ் வேணும் வேணும் பெரிய ப்ரொடெஸ்ட் பண்ணலாம், ஊரை ஒன்னா சேர்க்கலாம், எல்லாம் ஒன்னா சேர்ந்து நம்மளுக்கு டாக்டர் வேணும், எக்யூப்மெண்ட்ஸ் கேட்கலாம். எல்லாமே வந்து நின்னுக்கிறோம் சார். இப்போ அட் பிரசன்ட் எங்களுக்கு ஏற்கிறதுக்கு எதுவுமே இல்லை. அதுக்காக இருக்கிறதா ஏற்கிறதுக்கு நாங்க தயாரா இல்லை சார். ஏற்கிறதுக்கு எதுவுமே இல்லை எங்க கிட்ட. ஆனா இருக்கிறதாவது நாங்க காப்பாத்தி வச்சுக்கணும்ன்ற ஒரு மன வலியில நான் வந்து பேசினு இருக்கிறேன்.
आ रही है। ये सिर्फ मुंबई की प्रॉब्लम नहीं है, पूरे देश की प्रॉब्लम हो सकती है।
தயவு செய்து இந்த வீடியோ வந்து பாக்குறீங்க எல்லாருமே ஷேர் பண்ணி கொஞ்சம் எல்லாரும் ஒரு 2 நிமிஷம் ஸ்பெண்ட் பண்ணி பாருங்க. நான் எதுக்காக கத்தின்னு இருக்கிறேன்னு. நம்ம ஊர்ல இருக்கிற வரலாறு அழிச்சுன்னு இருக்கிறாங்க. தயவு செய்து my brothers and sisters, kindly think about our KGF. Sir, ஒரு சின்ன ரிக்வஸ்ட் சார். இங்க இருக்கிற டிஹெச்ஓ, மெடிக்கல் அத்தாரிட்டிஸ் எல்லாருக்குமே ஒரு சின்ன ரிக்வஸ்ட். இங்க டாக்டர்ஸ் இல்ல, டாக்டர்ஸ் இல்ல தான் நம்ம சொல்லினே இருக்கிறோம். ஆனா எதுக்காக KGF வரமாட்டேங்கிறாங்கன்னு நம்மளுக்கு தெரிய மாட்டேங்குது. KGF தான் சார் இது இந்தியாவுடைய மானத்தை காப்பாத்துச்சு. எல்லாத்துக்கும் KGF தான் பொண்ணும் பொருளும் அந்நிய கொடுத்த ஊர் சார் இது. யார் ஊருக்கு டாக்டர் வரதுக்கு பயப்படுறாங்க? நாங்க எல்லாத்தையும் கொடுத்துருக்கிறோம், எதுவுமே நாங்க கொடுக்காத இல்ல. டாக்டர்ஸ் வருதுல கேஜிஎஃப்ன்றீங்க, யார் வருதுன்னு நம்மளுக்கு தெரியல. ஆனா ஊர்க்காரர் இந்த ஊர் வந்து எல்லாமே இந்த நாட்டுக்கே கொடுத்துச்சு சார். ஒன்னும் பக்கத்து தாலுக்கோ பக்கத்து டிஸ்ட்ரிக்ட் கொடுக்கல. இந்த நாடு அவமானப்பட்டு தலை குனிஞ்சு நின்று இந்த காலத்துல தங்கவயல் நாங்க தான் இந்த நாட்டை காப்பாற்றணும் தலை தூக்கி நிக்க வச்சோம். ஆனா நீங்க எங்களுக்காக என்ன செய்றீங்க? எங்க ஹாஸ்பிட்டலுக்கு வரதுக்கு தலை கீழே போடுறீங்க. எதுக்கு போறீங்கன்னு நம்மளுக்கு தெரியல. உங்க எதுவுமே கொடுக்கல. ரிக்வஸ்ட் பண்ணி கேக்குறேன், டிஹெச்க்கும் மெடிக்கல் அத்தாரிட்டிஸ்க்கும் நீங்க மனசு வச்சாக்கா கண்டிப்பா செய்யலாம். டாக்டர்ஸ் வருதுன்னு தானே சொல்றீங்க, பரவாயில்ல விட்டுருங்க. இங்க இருக்கிற பிரைவேட் டாக்டர்ஸ் ரிக்வஸ்ட் பண்ணாக்கா வாரத்துல ஒரு ரெண்டு ரெண்டு நாளைக்கு வந்தாங்கனாலே வந்து ஹாஸ்பிட்டல் நடக்குமே சார் நல்லா. ஏன்னாக்கா 500 ரூபாய்க்கு ட்ரீட்மெண்ட் பாக்குறவங்களா இருக்கிறாங்க. 5 ரூபாய்க்கு சைடான் வாங்கி சாப்பிட்டு ஒரு காஃபி குடிச்சிட்டு வாழ்ந்து தான் சார் இருக்கிறோம். ஹாஸ்பிட்டல் நடத்தணும்னாக்கா மெடிக்கல் அத்தாரிட்டிஸ் மனசு வச்சாக்கா எப்படி தான் நடத்தலாம். ஒரு ஒரு டாக்டர்ஸுங்க ஒரு ஒரு நாளைக்கு 2 நாள் கூட வேணாம் தலைவரே, 7 நாள். அங்க பார், அங்க பார், ஆக்சிடென்ட் கவர் பண்ணு சார், கவர் பண்ணு சார், கவர் பண்ணு சார். லைவ் ஆக்சிடென்ட் சார், பாருங்க சார். ஹாஸ்பிட்டல் எதிரில சார், ஹாஸ்பிட்டல் கவர் பண்ணுங்க சார். இப்ப உள்ள போவாங்க, வாபஸ் வந்துருவாங்க பாருங்க. ஃப்ரண்ட்ல போய் எடுங்க சார், அதை ஃபுல்லா பாருங்க சார். ஆக்சிடென்ட் ஒன் ஆச்சு, இப்ப சிவிலுக்கு போவாங்க. நீங்களே பாருங்க, லைவ் இது. நான் எதுவுமே செட்டிங் எல்லாம் இல்ல, லைவ் இது பாருங்க. சைலண்டா கை ஒஞ்சு, கை ஒஞ்சு சைலான்னு தெரியல அவருக்கு. இப்ப அவர் வந்து உள்ள போவாரு, அவர் வந்து குப்பத்துக்கு போறாரு பாருங்க. வாங்க லைவ்ல கட்டுற வாங்க. இதுதான் சார் கோலார் தங்க இல்ல பாருங்க சார், லைவ் சார்.
உங்களுக்கு புரியும். ஆக்சிடென்ட் ஆகி 2 செகண்ட் ஆகல. ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போங்க பாரு. ஹாஸ்பிட்டலுக்கு போனா என்ன ஹாஸ்பிட்டல் போ ஃபர்ஸ்ட். வா ஹாஸ்பிட்டலுக்கு வா. என்னாச்சு காலு? இதா கை வாங்க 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 உள்ள வாங்க. அதான் காலு கூட. சரி வாங்க வாங்க உள்ள வாங்க.
அவ்வளவு ஸ்பீடா கை காமிச்சு நிக்கிறேன், அவ்வளவு ஸ்பீடா வரலாம்.
வாங்க வாங்க வாங்க. நான் வந்து ஹாஸ்பிட்டல் பாருங்கண்ணா. சார் இதான் சார் எங்க ஊரு. சரி சரி இதான் சார் ஹாஸ்பிட்டல்.
எங்க நீ வந்து?
இப்ப பாருங்க, 2 பேர் பெரியவங்க பாவம் ஏஜ்டு பேர்சன் வர இப்ப உள்ள போறாங்க. ஒருத்தர் கை கால ரொம்ப அடிபட்டுக்குது. இதுதான் சார் எங்க தங்கவயலுடைய நிலைமை. இப்ப புரியுதுங்களா? நான் இவ்வளவு நேரம் மன வலியில பேசிட்டு இருக்குது. இதுதான் எங்க தங்கவயலோட நிலைமை. வயசானவங்க போறாங்க அங்க பாருங்க. இப்ப போயிட்டு 2 நிமிஷத்துல வெளியே வருவாங்க. இதுதான் நான் கெஞ்சி என்ன கேட்கறேன்னா, டிஎஸ் கட்டியும் மெடிக்கல் அத்தாரிட்டிஸ் கட்டியும் எங்களுக்கு சில டாக்டர்ஸ் போடுங்க. பிரைவேட்ல இருக்கிற டாக்டர்ஸ்க்கு ரிக்வஸ்ட் வைங்க. வாரத்துக்கு ஒரு ஒரு நாளைக்கு ஒரு டாக்டர் வந்தா போதும். KGFல கம்மி கம்மியா 40 டாக்டர் இருக்கிறாங்க. 40 டாக்டர் இருக்கிறாங்க சார் KGFல. கிளினிக் வச்சுக்கின்னு ஒரு ஒருத்தர் ஒரு ஒரு நாளைக்கு வந்தாலே ஹாஸ்பிட்டல் நல்லா ஓடும் சார். பாவம் சார். இப்போ என்ன சார் மெடிசன் கொடுப்பாங்க? இன்னைக்கு சண்டே வேற சார். மனசு ரொம்ப வலிக்குது சார் நம்மளுக்கு. இதை வந்து மெடிக்கல் அத்தாரிட்டிஸ் தயவு செய்து மேல கொஞ்சம் கான்சென்ட்ரேட் பண்ணுங்க. எங்களுக்கு இந்த ஹாஸ்பிட்டல் இருக்கணும், ஹாஸ்பிட்டல் எல்லா ஃபெசிலிட்டிஸ் வேணும் எங்களுக்கு. ரிக்வஸ்ட் பண்ணி கேட்கறேன், தயவு செய்து கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க. எங்க மனசுக்கு வலியை கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க. நான் யாருமே வந்து குறை சொல்ல வரல சார் நானு. ஏன்னா இங்க வந்து எதனா பேசினாக்கா வந்து கமெண்ட்ல இப்ப வருவாங்க சார் எல்லாம். அவங்களுக்கு என்னன்னாக்கா அவங்களுக்கு எதுவுமே தெரியாது. எதுனா தெரிஞ்சவங்க சைலண்டா பார்த்துட்டு ஒரு மன வலியில இருப்பாங்க. ஒண்ணுமே தெரியாதவங்க பார்த்துட்டு வந்து குறை சொல்ல இருப்பாங்க. நல்லது பேசினாலே குறைனாக்கா நான் கடைசி வரைக்கும் நான் பேசினே இருப்பேன் சார். Thank you. Jai Hind, Jai Bharat, Jai Karnataka.
குட்ஸியோ குப்பை மாடோ, இது நம்ம ஊருகா. நம்ம தான் இதை பார்த்துக்கணும், நம்ம தான் இதுக்காக சண்டை செய்யணும்.
இளைஞர்கள் வாழ்வில் முன்னேற்றத்தை மட்டும் கனவு கண்டு அதற்கான வாய்ப்பு அமையாமல் தினந்தோறும் இயங்குபவர்கள் பல பேர் உண்டு. அப்படிப்பட்ட இளைய சமுதாயத்தினர் ஏதேனும் நாம் சாதித்து வாழ்வில் அங்கீகாரம் பெற மாட்டோமா என்ற இயக்கங்கள் போக்கும் வகையில் இனிதே துவங்கப்பட்டதுதான் ஸ்ரீ சாய் காம்ப்ளெக்ஸ். புதியதொரு வியாபார யுக்தி பெற்று முழு நேர வெற்றி பெற்ற வியாபாரியாக வாழ்வில் வெற்றி நடை போட்டு உங்கள் வாழ்நாளில் நீங்கள் வெற்றியால் என்றும் ஜொலித்து அடுத்த தலைமுறைக்கு உதாரணமாகிட நல்லதோர் தொடக்கத்தை ஏற்படுத்தும் வகையில் கட்டப்பட்டுள்ளது ஸ்ரீ சாய் வணிக வளாகம். தங்கவயலின் ஆங்கிலேயர்கள் விட்டு சென்ற கட்டிடக்கலை மீண்டும் உங்கள் கண் முன் காண நீங்கள் அதற்கு செல்ல வேண்டிய ஒரே இடம் BEML ஸ்ரீநகரில் மெயின் ரோட்டில் அமைந்துள்ள ஸ்ரீ சாய் காம்ப்ளெக்ஸ் மட்டுமே. ஒரு முறை நீங்கள் விஜயம் செய்தால் மட்டும் போதும், உங்கள் வாழ்வில் புதியதொரு தொடக்கம் உண்டாகும்.